தமிழகத்தில் நடைபெற்று வரும் SIR எனும் வாக்காளர் பட்டியல் தீவிர சுருக்க முறை திருத்தத்திற்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தவெக கட்சியின் கொள்கை பரப்பு மாநில பொதுச் செயலாளர் அருண்ராஜ் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது SIR திட்டத்திற்கு எதிராகவும் SIR திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை முன்னிறுத்தி கோஷங்களும் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அருண்ராஜ், மாநில அளவில் எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், SIR என்பது கண்டிப்பாக அவசியம் என்றாலும் தேர்தல் நேரத்தில் ஏன் இதனை அவசரமாக செய்ய வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பினார். இதை தவறில்லாமல் செய்ய வேண்டும் எனவும் தமிழகத்தில் ஆறு புள்ளி நான்கு கோடி வாக்காளர்கள் இருக்கின்ற நிலையில் பி எல் ஓக்கள் எப்படி மூன்று முறை நேரில் சென்று அவர்கள் பகுதியை பார்க்க முடியும் என்றும் சுட்டிக்காட்டினார். அரசுப் பணி வேலையை பார்த்துவிட்டு பலோ வேலையையும் எப்படி ஊழியர்களால் பார்க்க முடியும் எனவும், ஊழியர்களும் பலோ பற்றி பெரிய புரிதல் இல்லாமல் தான் இருக்கின்றனர் எனவும் தெரிவித்தார். தவெக ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் வாக்காளர் படிவங்கள் கொடுக்கப்படவில்லை. இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இருக்கின்றோம் எனவும் குறிப்பிட்டார்.